நான் சொல்வது Anbumani யாக இருந்தாலும் சரி, Ramadoss ஆக இருந்தாலும் சரி, இருவரும் Gurumurthy யிடம் கவனமாக இருப்பது நல்லது. ஏன்னா அவர் உள்ள போய் எதுவுமே விளங்குனதில்லை. அதாவது நான் சொல்றது வந்து இந்த ராசி கீசின்லாம் சொல்லலை, அவரோட டேலண்ட் அந்த மாதிரி. அறிவு இருந்தால் தானே அந்த வேலை நடக்கும். அறிவு இல்லை, அந்த வேலைகளை செய்யக்கூடிய அளவுக்கு மதிநுட்பம் இல்லாதவர் என்ற காரணத்தினால் அது எல்லா இடமும் தோத்து போகுது. இதுல புத்திசாலித்தனமா தப்பிச்சது Rajinikanth மட்டும்தான். ரஜினியை கொண்டு வரணும்னு எப்படி இல்லாம தலைகீழ கவுந்தடிச்சு பார்த்தாங்க. ரஜினி தெளிவாயிட்டாரு. கமலஹாசனுக்கே 6% தான் வந்திருக்கு. நம்ம வந்தா என்ன இன்னொரு 4% கூட வரும். 10% வாங்கிட்டு ரோட்ல நிக்கணும். இந்த தலைவலியே வேணாம், அரசியலுக்கே நான் வரலப்பான்னு சொல்லி மொத்தமா ஒரு கும்பிட போட்டு கிளம்பிட்டார். நாம் ஆன்மீக அரசியலை கொண்டு வர வேண்டும், அப்படி இப்படி ஆஹா ஓஹோ gurumurthy என்ற ஒரு ஜீனியஸ் அப்படின்லாம் முதல்ல பேசதான் செஞ்சாரு. அப்புறம் அவரு Gurumurthy யோட அவர் அறிவாளி, அதனால இவங்க பேச்சை காட்டோம்னா நம்ம விளங்காம போயிடுவோம் அப்படின்னு அவர் புரிஞ்சுக்கிட்டாரு. சரியா?